ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ குரு காஞ்சி மகா பெரியவா அனுகிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிஸ் என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கணும்? வருகின்ற மார்ச் மாத பலன், வரக்கூடிய மார்ச் மாத பலன் உங்களுக்கு எது சம்பந்தமாக சிறப்பா இருக்கும்னு சொல்லி பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதக கம்பேர் பண்ணிக்கிட்டு இந்த பலனை எடுங்க. இந்த மார்ச் மாசம் வரக்கூடிய விசேஷ காலங்கள் என்னென்ன மாசத்துல வருது பார்த்தீங்கன்னா, முதல் விசேஷமே பாத்தீங்கன்னா மகா சிவராத்திரி. நம்ம எம்பெருமானுக்கு மகா சிவராத்திரிங்கிறது ஒரு விசேஷமான ஒரு திருநாளாக இந்த சிவராத்திரி இருக்குது. இந்த மாசத்துல மெயினான ஒரு விசேஷம் இதுதான். திருவண்ணாமலையா இருக்கட்டும், அண்ணா எல்லா கோவில் சிவஸ்தலத்திலையும் பாருங்க, சிவபெருமானுக்கு 4 கால பூஜைகள், அபிஷேகங்கள், ஆராதனை பூஜைகள், ஹோம யாகங்கள் சிறப்பாக நடக்கும். இந்த சிவராத்திரி நம்ம மனசுக்குள்ள என்ன வேண்டி நம்ம பிரார்த்தனை பண்றோமோ சிவபெருமான நமக்கு எல்லாம் வல்ல அருளை கண்டிப்பாக கொடுப்பார். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆசை மனசுல வச்சிருப்போம். அந்த பிரார்த்தனை பண்ணி கண் விழிச்சு சிவபெருமானுக்காண்டி இந்த சிவராத்திரியை சிறப்பா கொண்டாடுங்க. மெயினா கிராமத்தெல்லாம் பாருங்க, அந்த கருப்பர் முனீஸ்வரர் ஆலயம்லாம் பாருங்க, இந்த சிவராத்திரிக்கு தான் அவங்களுடைய திருவிழாவாக கொண்டாடுவாங்க. இது நம்முடைய அந்த கால வழக்கமாக இது இருக்குது. சிவராத்திரிங்கிறது ஒரு முக்கியமான விசேஷமான நாட்கள். சிவராத்திரி கண் விழிக்கிறது பிரச்சனை இல்லை, அடுத்த நாள் விடிய காலையில ஃபுல்லாவே கண் விழித்திருக்கணும். அதான் அந்த ராத்திரிக்குள்ள அந்த பலன். ஒரு சில பேர் சிவராத்திரி முடிஞ்சா தூங்கிடுவாங்க, அப்படி தூங்கக்கூடாது. இந்த சிவராத்திரிங்கிறது ஒரு நாள் ஃபுல்லாவே முழிச்சிருந்து பகலும் தூங்காம இருந்தா அந்த சிவராத்திரிங்கிறது ஒரு விசேஷமான ஒரு அனுகூலத்தை கொடுக்கும். இதான் அந்த மாசத்துல அவருடைய விசேஷ காலங்கள். அடுத்து பார்த்தோம்னா பங்குனி உத்தரம். இந்த மாசத்துல பங்குனி உத்தரம் எல்லா முருகப்பெருமான் கோயிலையும் பாருங்க, மிக சிறப்பாக அனுகூலமாக நடக்கும் இந்த மாசத்துல. அடுத்து பார்த்தோம்னா இந்த மாசத்துல பார்த்தோம்னா ஒரு 6 முகூர்த்தங்கள் வருது, சுப முகூர்த்தங்கள். அதாவது மார்ச் மாசம் 1ஆம் தேதி ஒரு சுப முகூர்த்தமாக வருது, 7ஆம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் வருது வியாழக்கிழமையில. அடுத்து 8ஆம் தேதி பாத்தீங்கன்னா ஒரு வெள்ளிக்கிழமையில சுப முகூர்த்தமாக வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20ஆம் தேதியில புதன்கிழமையில ஒரு சுப முகூர்த்தங்கள் வருது. அடுத்து 24ஆம் தேதியில ஒரு ஞாயிற்றுக்கிழமையில ஒரு சுப முகூர்த்தங்கள் வருது. 27ஆம் தேதி புதன்கிழமையில ஒரு முகூர்த்தங்கள் வருது. இந்த 6 முகூர்த்தங்கள் ஒரு விசேஷமான காலங்கள். இதுல சுபகாரியம் பண்றதை நம்ம எடுத்துக்கலாம். வீடு கிரகப்பிரவேசம் பண்றது, சுபகாரியங்கள் பண்றதுலாம் அந்த முகூர்த்தங்கள் ரொம்ப சிறப்பான ஒரு முகூர்த்தம். இதான் இந்த மாதத்தோட விசேஷ காலங்கள். பொதுவாக இந்த மாசத்துல எல்லாமே வரக்கூடிய மாதம் பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் மாசம் எல்லாம் இல்ல இறைவனுடைய மாதமாக இந்த மாதம் இருக்குது.
எல்லாருமே இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். ஏன்னா குருசுக்கிரன் டிவிக்கு நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம குறைஞ்ச நாள் தான் நம்மளுடைய சேனல் ஆரம்பிச்சு நிறைய எனக்கு ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அது இல்லாம நிறைய பேர் ஜாதகம் எழுத திருக்கணித முறை நான் எழுதி கொடுக்குறோம். நிறைய பேர் ஜாதகம் எழுதி வாங்குறீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த ரிஷபராசி என்பர்களே, பொதுவாக ரிஷபராசி இதுலையுமே ரிஷபராசியில பிறந்துட்டா பாருங்க, குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் யார்கிட்ட இருக்கும்? ரிஷபராசி என்பவர்கிட்ட நிறைய பேர்கிட்ட இருக்கும். இந்த ராசியில பிறந்துட்டாவே வருமானம், உங்களுடைய சிந்தனை எல்லாமே தன்னுடைய குடும்பம், வருமானம், இன்கம் பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குண நபர்கள் யாருன்னா ரிஷபராசி என்பவர்கள் தான். நல்ல ஒரு ஒழுக்கமான குணம் யார்கிட்ட இருக்கும்? ரிஷபராசி என்பவர்கள் நிறைய இருக்குங்க. கலை இசையை ரொம்ப விரும்பக்கூடிய நபர்களுங்க. ரிஷபத்துல பிறந்துட்டா கலை இசையை ரொம்ப விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க. பொதுமக்கள் சேவையில நிறைய ஈடுபாடு பண்ணக்கூடிய நபர்கள் ரிஷபராசி என்பர்கள். தன்னுடைய குடும்பத்து மேல நிறைய அக்கறை காட்டக்கூடிய நபர்கள் ரிஷபராசி என்பர்கள். கற்பனை, இவங்க கற்பனவாதி. இவங்க மாதிரி குடும்பத்தை தாய் மாதிரி இருந்து யாரும் பார்க்க முடியாதுங்க. தாயை விட தாங்கி பார்க்கக்கூடிய குணம் குடும்பத்து மேல இவர் நிறைய வச்சிருப்பாருங்க. இவருடைய குடும்பத்து மேலையும் இவருடைய குழந்தைகளை மேலையும் நிறைய அன்பு செலுத்தக்கூடிய நபர் ரிஷபராசி. இதுலயுமே ஒரு எப்போதுமே சரி, இதுலயுமே ஒரு மனசுக்குள்ள ஆசை ஓடிக்கிட்டே இருக்கும் இவர்கிட்ட. இவருக்கு ஆசைகள் இவர் மாதிரி யாருமே கற்பனை பண்ண முடியாது. கற்பனவாதி, கலைக்கு அதிபதி, இசைக்கு அதிபதி, உணவுக்கு அதிபதி, உணவுக்கு அதிபதி. இதுலயுமே தன்மானத்தை ரொம்ப பார்க்கக்கூடிய கேரக்டருங்க. எது வந்தாலும் சரி அன்பா காட்டினா இவர்கிட்ட அடிபணிஞ்சு போயிடுவார். அன்பா பேசி பாருங்க, நல்ல ஒரு அனுகூலம் உள்ள கேரக்டராக இருப்பார். ரிஷபத்துல பிறந்துட்டா மட்டும் ஒரு தன்மையான குணம் இருக்கும். அடாவடியா பேசுனா காரியம் சாதிக்க முடியும். அன்பா பேசுனா நிறைய காரியத்தை நம்ம சக்சஸ் பண்ணிக்கலாம் அவர்கிட்ட. அப்படிப்பட்ட ராசி தான் ரிஷபம். உங்க மனசுக்குள்ள ஆசை வச்சிருப்பாரு, அந்த ஆசையை வெளியில காட்டிக்க மாட்டாருங்க. ரிஷபத்துக்கிட்ட பாருங்களேன், ஒரு மனசுக்குள்ள ஒரு கோட்டை கட்டி வச்சிருப்பாரு லைஃப்ல. இப்படி வாழணும், இந்த செட்ல இப்படி இருக்கணும், நம்ம இப்படி நாலு பேர் மதிக்கிறாப்புல இருக்கணும். கரெக்டா இந்த சிந்தனை ரிஷபத்துக்கிட்ட இருக்கும் அப்படியே. அதனாலதான் இதுக்கு உடைய உருவம் என்ன கொடுத்துருக்காங்க? ரிஷப வாகனத்தை கொடுத்துருக்காங்க. அப்ப அந்த வாகனம் எப்படி உழைச்சிக்கிட்டே இருக்கும்ல, எவ்வளவு வெயில் வந்தாலும் இது வந்தாலும் உழைச்சிக்கிட்டே இருக்கக்கூடிய குணம் யார்கிட்ட இருக்குங்க? ரிஷபத்துக்கிட்ட இருக்குங்க. அப்படிப்பட்ட ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய மார்ச் மாத பலன். இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறார்? மார்ச் மாசம் உங்களுக்கு வெற்றியான மாதமா இல்ல தோல்வியான மாதமான்னு பார்க்க போறோம்.
இது எல்லாமே நான் ஒரு பொது பலனா கொடுக்குறேன். சில பேர் நிறைய பேர் வாழ்நாள் பலனா எடுக்கிறாங்க. வாழ்நாள் பலனா எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், லக்னம் என்பது உயிர். நல்லா பாருங்க, லக்னம் என்பது உயிர். உங்களுடைய ராசி ஜாதகம்னு சொல்லுவாங்கல்ல, அது உயிர். நம்ம சொல்லக்கூடிய பலன் உடல் கோச்சாரம். அப்ப அந்த உயிரை மீறி உடல் வேலை செய்யாது. நம்ம உடம்புல என்ன 9 நவகிரக ஒளிகள் இயங்குது. எந்த ஒளிகள் பலவீனமோ அதான் நம்முடைய கர்ம வினை. அப்ப அந்த கர்ம வினை எப்ப வரும்? அந்த கிரகத்தோடைய திசாபுத்தி வரும்போது ஒரு மனிதனுக்கு கண்டிப்பா ஒரு தடையை கொண்டு வந்து காட்டும். நம்ம அதில் என்ன ஒரு பிரச்சனை வந்தாலும் ஜாதகம் எடுப்பாங்க. ஏன் நமக்கு எப்படி நடந்துகிட்டு இருக்கு திடீர்னு தெரியல, ஒரு வருஷம் 2 வருஷமா ஒரு மந்தமா இருக்கு, என்ன காரணம் சொல்லி ஜோதிடத்தை எடுத்து பார்ப்பாங்க, ஜாதக நோட்டை எடுத்து பார்ப்பாங்க. அப்ப ஜாதகத்தை சொல்லுவாங்க, இந்த கிரகத்துடைய தொடர்பு இப்ப வருது, அப்ப இந்த பாதிப்பை கொடுக்குறாரு. அப்ப அந்த கிரகத்துக்கு நம்ம என்ன வழிபாடுகள் பண்ணணும்? அதான் நம்முடைய முனிவர்கள் சித்தர்கள் எல்லா ஒவ்வொரு ஸ்தலத்துக்கும் ஒவ்வொரு கோவிலை கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு கிரகத்துக்குமே இந்த வழிபாடு பண்ணா இந்த கிரகத்துக்கு இந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணா எல்லாமே அனுகூலம் இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்ப ஜாதகத்துல என்ன மீனா திசா புத்தி தான் ஃபர்ஸ்ட் பார்க்கணும். ஒரு சில பேருக்கு ஒவ்வொரு கிரகங்கள் நல்ல யோகமா இருக்கும், ஒவ்வொரு கிரகம் பலவீனமா இருக்கும். எல்லாத்துக்குமே ஒரு கிரகம் பலவீனமா வருங்க. ஒரு மனிதனா பிறந்தா கலியுகத்துல பிறந்தா கர்ம வினை இல்லாம பிறக்க முடியாதுங்க. அந்த நேரம் வரும்போது அந்த பாதிப்பை பாரு. எல்லா நேரமும் ஒரு மனிதனுக்கு பிரச்சனை எடுக்கக்கூடாது. ஜாதகத்துல தசாபுத்தி தான் முடிவு பண்ணும். அதனால எல்லா வீடியும் என்ன சொல்லுவேன்னா பொது பலனா கொண்டு போங்க. ஏன்னா ரிஷபராசி என்பது நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க, நிறைய நிறைய கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க, ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாம் ஏன் கோவில் ஸ்தலத்துல இருந்து பதிவு பண்றேன்? உங்களுக்கு என்னுடைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கம், அது எங்களுடைய ஆசையும் அதான். இப்ப இந்த வருங்காலம் உங்களுக்கு எது மாதிரி கூடுவது, மார்ச் மாசம் எப்படி போகுதுன்னு பார்ப்போம். அதை கடைசி முடி வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலன் மாதம் மாதம் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மாத பலன் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம், அனைத்து பயிற்சிக்குமே சப்போர்ட் பண்றீங்க. ஏன்னா குறைஞ்ச நாள் தான் நம்முடைய சேனல் ஆரம்பிச்சு உங்களுடைய ஆதரவு நமக்கு நிறைய கொடுக்குறீங்க. இப்ப கிரகங்கள் எங்கெங்க இருக்குன்னு பார்ப்போம். பொதுவா பாருங்க, உங்க ராசியில இருந்து பாத்தீங்கன்னா 5ஆம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றாரு. 5ஆம் பாவகத்துல கன்னிகா ராசியில. அடுத்து பார்த்தீங்கன்னா 9ஆம் பாவத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்வார் மகர ராசியில. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10ஆம் பாவத்துல சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான், 4 கிரகங்கள் சஞ்சாரம் செய்வாங்க. லாபஸ்தானத்துல 11ஆம் இடத்துல மீன ராசியில ராகு பகவான் சஞ்சாரம் செய்றார். 12ஆம் இடத்துல விரயஸ்தானத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்றார். இதுல 3 கிரகங்கள் மாறுவாங்க. புதனும் சூரியனும் ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அதாவது மீன ராசிக்கு போயிடுவாங்க. அதே மாதிரி செவ்வாய் பகவான் ஒரு சிலதுக்கு அப்புறம் 10ஆம் பாவத்துக்கு வந்துருவார். மற்ற கிரகம்லாம் அதே அமைப்புல தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் உங்களுடைய ராசி அதிபதி யானவர் யார்? சுக்கிர பகவான். இப்ப ரிஷபத்துக்கு எப்படியான ஒரு பலனை கொடுக்க போறார்? ரிஷப ராசிக்கு விரய குரு. நல்லா பாருங்க, ரிஷப ராசிக்கு என்ன விரய குருன்னு சொல்லுவாங்க. லாபம் போய் செலவுல போய் நிக்குதுல. இப்ப ரிஷப ராசிக்காரர் என்ன சொல்லலாம்? ஏதாச்சும் ஒரு பணத்தை விரயம் பண்ணிருக்கா சொல்லலாமா? பண்ணிருப்பீங்களே, கேட்டு பாருங்க. பணத்தை ஏதாச்சும் ஒரு விஷயத்த நீங்க விரயம் பண்ணிருப்பீங்க. ஒன்னும் தங்கத்துல பண்ணிருப்பீங்க, நல்லா பாத்துங்க, தங்கத்துல பண்ணிருப்பீங்க, இல்ல குழந்தைகளுக்காண்டி பண்ணிருப்பீங்க, இல்ல வெளிநாடு வெளியூர்ல பண்ணிருப்பீங்க, இல்ல வேலை உத்தியோகத்துக்காண்டி ஏதாச்சும் ஒரு விரயத்தை செலவு பண்ணிருப்பீங்க. கண்டிப்பா விரைய செலவு ஒரு சிலருக்கு பேர் கண்டிப்பா கொடுத்திருப்பார். யாரு? ரிஷபத்துக்கு. வேலை உத்தியோகம் மாற்றம் வந்திருக்குமா? கண்டிப்பா ஒரு மாற்றம் வந்திருக்கணும். இதுக்கு முன்னாடி நான் சொல்றது வேலை உத்தியோகம் ஒரு இடமாற்றம், இடத்தை சேஞ்ச் பண்றாப்புல ஒரு அமைப்பை கொடுத்திருப்பார் பாருங்க. நீங்க சேஞ்ச் பண்ணிருக்கணும். ஒரு பயணத்தை ஒரு சிறு பயணமாச்சும் நீங்க மேற்கொண்டிருக்கணும். அது வேலையா இருக்கட்டும், இல்ல உத்தியோகமா இருக்கட்டும், ஏதாச்சும் ஒரு தொழிலா இருக்கட்டும், ஏதாச்சும் ஒரு சேஞ்ச் நீங்க பண்ணிருப்பீங்க. இடமாற்றம் உங்களுக்கு நடந்திருக்கும். அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் கல்விகள் ஒரு மந்தமான தன்மை, ஒரு சோம்பேறியாகிறது, உங்களுக்குள்ள ஒரு சுறுசுறுப்பு இல்லாம ஒரு மந்தமாகிறது, இது மாதிரி ஒரு அமைப்பை கொடுத்திருப்பாரு. கடன் பிரச்சனை குடும்பத்துல குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு, இல்ல குடும்பத்துல கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, இது எல்லாமே ஒரு சில பேர் கண்டிப்பா சந்திச்சிருப்பாங்க ரிஷபராசி என்பர்கள். இந்த ரிஷபத்துக்கு இனிமேதான் நேரங்கள் நல்லபடியா போகுது. இனிமே உங்க சிந்தனை எல்லாம் என்ன ஆகும்? இப்ப ஏதாச்சும் நம்ம ஒரு 4 பேர் மதிக்கிறாப்புல அந்தஸ்து கௌரவமா நம்ம இருக்கணும் அப்படிங்கிற சிந்தனை தான் உங்களுக்குள்ள வரும். ஏன் வரும்? உடைய ராசி அதிபதி 10ஆம் பாதத்துல போய் பலமாகிறாருங்க. 10ஆம் பாதத்துல கேந்திரத்துல போய் பலமாகிறாரு. நம்முடைய ஜாதகத்துல 1 5 9 எந்த கிரகம் தான் நல்லது பண்ணும். அதே மாதிரி பார்த்தோம்னா 2 4 7 10 எந்த கிரகம் தான் நல்லது பண்ணும். கேந்திரம் திரிகோணஸ்தானத்தை எந்த கிரகம் தான் நல்லது பண்ணும். அப்ப உங்க சிந்தனை தான் உங்களுடைய குடும்பம், ஃபேமிலி, இதை பத்தின சிந்தனை வரும். இதுக்கு முன்னாடி அடுத்து என்ன சிந்தனை வரப்போகுது உங்களுக்கு? தொழில் லாபம், வருமானம், இன்கம், ஏதாச்சும் ஒரு மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவம் நம்ம இருக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் மைண்டுக்குள்ள ஓட ஆரம்பிச்சிடும். இதை விட என்ன சூப்பர்னா, சனி பகவான் வீடு உங்களுக்கு நட்பு கிரகம் சுக்கிர பகவானுக்கு. 10ஆம் பாவத்துல பாருங்க, சூரியன் திக்பலமாகிறாரு பாருங்க. சூரியன் திக்பலமாகிறார். அவர் 14ஆம் தேதிக்கு அப்புறம் தான் 11ஆம் மாத லாபஸ்தானத்துக்கு போறாரு பாருங்க. உங்களுக்கு 4 கூடையவர் லாபத்துல போய் நிக்கிறாரு. அப்ப நான் என்ன சொல்லுவேன், ரிஷபத்துக்கு எடுத்தவனே ஏதாச்சும் இடத்துலயோ பூமியிலயோ நீங்க உங்களுக்கு யோகம் வந்திருக்கும் பாருங்க. இடம் சம்பந்தமோ இல்ல பூமி சம்பந்தமோ இல்ல வீடு சம்பந்தமோ ஏதாச்சும் ஒரு யோகம் வந்திருக்கும். இல்ல தாயுடைய சொத்துக்கள் மூலமாக ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கும் பாருங்க. தாயுடைய சொத்துக்கள் வண்டி வாகனத்துல ஏதாச்சும் ஒரு விஷயம் நடந்திருக்கு பாருங்க. ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு வந்துடும். குடும்பத்துல ஒரு சுப செலவை காட்ட போறார். இது 100க்கு 100% கண்டிப்பா உண்டு. எடுத்தவொடனே நான் என்ன சொல்லுவேன், ரிஷபத்துக்கு வீடு கட்டாதவங்க கட்ட போறாங்க, இடம் வாங்காதவங்க வாங்க போறாங்க, பூமி சேர்க்கை நிறைய வரப்போகுது. தாயோட சொத்து ஏதாச்சும் வழக்கு பிரச்சனை இருக்கு, இடத்துல பூமியிலே உங்களுக்கு பூர்வீக சொத்துக்குள்ள ஏதாச்சும் ஒரு மம்பு வழக்கு உங்களுக்கு ஒரு மன வருத்தம் இருந்துகிட்டு இருக்கு, அதுவே சரியாகலைன்னா இப்ப சரியாகும் பாருங்க. இந்த நேரத்துல சரி பண்ணி கொடுத்துருவாரு. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் எல்லாமே சிறப்பா இருக்கும். எதிர்பார்த்ததை விட டாப்பா கொண்டு போவார் உங்களுக்கு. நீங்க தைரியமா பயணிக்கலாம். என்னை பொறுத்தவரைக்கும் தைரியமா பயணிங்க. எல்லாமே எல்லாமே உங்களுக்கு வெற்றியா கொடுத்துருவாரு. இடம் சம்பந்தமா பூமி சம்பந்தமா எது போனாலும் உங்களுக்கு கிளிக் ஆகுங்க. இப்ப நீங்க இடத்த மாத்திருப்பீங்க கண்டிப்பா பாருங்களேன். ரிஷபத்துல பார்த்தா ஒரு இடத்த மாத்திருப்பீங்க, சேஞ்ச் பண்ணிருப்பீங்க பாருங்க. நடந்திருக்கணும். ஒரு சில பேருக்கு ஜாதகத்துல அந்த தசா புத்தியும் வந்திருக்கும், இவரும் அந்த விஷயத்த பண்ணிருப்பாரு பாருங்க. கண்டிப்பா நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுக்கிறார். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியை கொடுத்துருவார். இப்ப இனிமே துன்பங்கள் கிடையாது. சொந்தமா தொழில் பண்ணலாமா வேண்டாமா? தைரியமா தொழில் பண்ணி தான் ஆகணும். உங்களுக்கு தொழில் ஸ்தானம் ஸ்ட்ராங்கா இருக்குது. ஏன் ஸ்ட்ராங்கா இருக்குது? இரண்டாம் வீட்டு அதிபதி உங்களுக்கு 10ஆம் பாவத்துல பலமா இருக்காரு புதன். அப்ப தொழிலை பண்ணலாமா வேண்டாமா? தைரியம் பண்ணலாம். ஒரு சில தினத்துக்கு அப்புறம் தான் அவர் 11ஆம் பாவத்துக்கு போவார். அப்ப தொழில நீங்க பணத்தை விரயம் பண்ண போறீங்க. அப்ப தொழில் ஸ்தானம் புதுசா ஸ்டார்ட் பண்றவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு இந்த சூரிய பகவான் திக்பலமா இருக்கும் போதே ஆரம்பிப்பது மிக சிறப்பு. மார்ச் மாசம் 14ஆம் தேதிக்குள்ள தொழில் பண்றவங்க தைரியம் பண்ணுங்க, நல்லாமே லாபம் தான். அதுக்கப்புறம் லாபம் கிடைக்கும். ஏன்? சூரிய பகவான் 11ஆம் பாவத்துக்கு போறாரு, லாபத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பார். எல்லா கிரகமும் பாருங்க, 4ஆம் இடம் 5ஆம் இடத்தை எல்லா கிரகம் பார்த்துக்கிட்டே இருக்கும். 4 கிரகம் உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருக்கும். அப்ப தொழிலை ஸ்டார்ட் பண்றவங்க தைரியமா ஸ்டார்ட் பண்ணுங்க, எந்த ஒரு தடையும் வராது. படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் கல்வினா சொல்றேன், எதிர்பார்த்த கூட டாப்பா கொடுப்பார். கல்வியில பயங்கரமான யோகத்தை கொடுக்க போறாரு. நல்ல ஒரு முன்னேற்றம் படிப்பு கல்வியில வந்துடும். தடையாகாது, தாமதமாகாது, எதுவுமே ஆகாது. அரசு எக்ஸாம் எழுதுறவங்க தைரியமா எழுத வேண்டியதானே. நீங்க எதுவுமே யோசிக்காதீங்க. அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க தைரியமா எழுதுங்க, உங்களுக்கு அரசாங்க வேலை கிடைச்சிரும். ரிஷபராசிக்கு அரசு தொடர்பு, அரசாங்க வேலை உண்டு, 100க்கு 100%. நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார். திருமணம் சார்ந்த பேச்சு பேசுங்க தைரியமா. திருமணங்கள் அனுகூலமா அமைய போகுது. திருமணத்துல எந்த ஒரு தடையும் வராது. நீங்க பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ணுவீங்க. எதனால? உடைய ராசி அதிபதி பலமாயிட்டார். அது இல்லாம நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. திருமணத்துல இரண்டாவது திருமணம், முதல் திருமணம், எதுவுமே பண்ணுங்க, குழந்தை பாக்கியம் நிறைய கிடைச்சிருங்க. காதல் திருமணம் சக்சஸ் தெரியுங்களா? மனசுக்கு பிடிச்ச பொண்ணை இப்ப திருமணம் பண்ணுவார் பாருங்க. 5ல கேதா, 5ல கேது, 5ஆம் வீட்டு அதிபதி யாரு? புதன் பகவானா. ஸ்ட்ரெயிட்டா அவர் 11ஆம் இடத்துக்கு போயிட்டாரா, காதல் திருமணம் சக்சஸ். முதல் திருமணம் சரி, இல்ல ரெண்டாவது திருமணம் சரி, காதல் திருமணம் கண்டிப்பா நிறைய பேருக்கு முடிஞ்சிடும். குழந்தை பாக்கியம் கண்டிப்பா நிறைய பேருக்கு கிடைச்சிருங்க. நிறைய பேர் குழந்தை பாக்கியம் தடை ஆகுது பாருங்க. கரு உருவாகி உருவாகி நிக்காது, தடைப்பட்டுக்கிட்டே இருக்கும். ஆனா இந்த மாசத்துல நிக்கும் பாருங்க. உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பா உங்களுக்கு உண்டு. நிறைய ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுத்துருவாரு. எங்கே போய் லோன் கேட்டாலும் கடன் உதவி உடனே கிடைக்கும். வேலை இடமாற்றம் எல்லாமே நீங்க பண்ணிக்கலாம். அந்த காலகட்டத்தை என்னை பத்தியும் பண்றது நல்லது. அரசியல்வாதிகளும் எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றம் வரும் பாருங்க. அரசியல்வாதிகளும் எதிர்பார்க்காத ஒரு நல்ல விஷயம் கண்டிப்பா நடக்க போகுது. மூத்த சகோதர சகோதரி ஒரு எல்லா அன்பு சார்ந்த விஷயம் எல்லாமே உங்க பக்கம் நல்ல ஒரு அனுபவத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. ஏன்னா நீங்க பாசமான ஆளுங்க, அதனால சொல்றேன். லாட்ரி யோகம் நிறைய ரிஷபராசி என்பர்கள் நம்மகிட்ட ஜாதகம் பார்த்துட்டு கேட்கறதுலயே இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. 100க்கு 100% லாட்ரி யோகம் கரப்போது. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். இப்ப நம்ம நட்சத்திர பலன் போயிடுவோம். அதுல அவருடைய முதல் நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல பிறந்த அனைவருமே இனிமே பாருங்க, எதுலையுமே பாருங்க, நீங்க குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திப்பீங்க. தன்னுடைய ஃபேமிலியை பத்தி பயங்கரமா சிந்தனை உங்க குணம் ஓடும். நல்ல ஒரு பயங்கரமா ஒரு டேலண்டான குணம் உங்களுக்குள்ள இருக்கும். எதுலையுமே வீடு, இடம், வண்டி, வாகனம், பூமி இது மேல நிறைய அக்கறை காட்டக்கூடிய நபராக இருப்பீங்க. எங்கே போனாலும் நம்ம ஒழுக்கமா வாழணும் எண்ணங்கள் இருக்கும். உங்க தாய் தந்தை மேல நிறைய அன்பு செலுத்தக்கூடிய நபராக இருப்பீங்க. நீங்க தான் குடும்பத்தை எடுத்து பார்க்கக்கூடிய குணமும் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். குடும்ப தலைவரா நீங்க தான் எடுத்து பார்க்குற குணமும் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். கொஞ்சம் பிடிவாத குணம் இருக்கும், கொஞ்சம் சுயநல குணம் இருக்கும். ஏன் அங்கே சுக்கிர பகவான் வர்றதுனால ஆசை இருக்கும். லைஃப்ல இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் மனசுல ஆசை மட்டும் தோணும். இதான் உங்களுடைய சிந்தனையா இருக்கும். இப்ப பாருங்க, உங்களுடைய நட்சத்திர அதிபதி பாருங்க, 10ஆம் பாவத்துல பலமாகறாரா? அப்ப உங்களை மைண்ட்ல என்ன ஓடும்? நம்ம ஒரு கௌரவமா இருக்கணும்யா, நம்ம அந்தஸ்தமா இருக்கணும்யா, நல்ல ஒரு பலமா இருக்குங்க. உங்களுக்கு இந்த டைம் சூப்பரான நேரம். இடம் சம்பந்தமா பூமி சம்பந்தமா யோகம் இருக்குதுங்க. உங்களுக்கு தொழில நல்ல ஒரு யோகம் இருக்குங்க. பெருங்கொண்ட லாபம், வருமான, இன்கம் சூப்பரா இருக்குங்க. படிப்பு கல்வி நல்லா டாப்ல வருங்க. அரசாங்க எக்ஸாம் எழுதுங்க, அரசாங்க வேலை கிடைச்சிருங்க. ஒரு மக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் கிடைக்க போகுது. உடல் உபாதனமே இல்லை, மருத்துவ செலவுமே வரவே வராது உங்களுக்கு. எதை தொட்டாலும் பொன்னான நேரம், கரெக்டான நேரம். கார்த்திகை நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு. அடுத்து ரோஹிணி நட்சத்திரத்தை பிறந்தவங்க. இவங்க எதுலையுமே பாருங்க, இவங்கள மாதிரி அன்பை யாருமே இருக்க முடியாது. ஒருத்தர் மேல பாசத்தை வச்சுட்டாங்கன்னா அந்த பாசத்தை கடைசி மட்டும் காட்டக்கூடிய நபர்கள் யாருங்க? ரோகிணி நட்சத்திரம் தான். இது ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே என்ன தன்மையான குணம் இருக்கும். தாய் மாதிரியும் தன்னுடைய குடும்பத்தை பார்க்கக்கூடிய குணம் யார்கிட்ட இருக்கும்? இவங்கள்ட்ட இருக்கும். அன்பானவங்க, பாசமானவங்க, நிறைய கற்பனை, இசை, கலை ரொம்ப நல்லா இருக்கும், நல்லா ரசிப்பாங்க. உணவு பிரியன்னு சொல்லலாம்.
உணவு இந்த ஹோட்டல் நல்லா இருக்கும், அந்த ஹோட்டல் நல்லா இருக்கும் கரெக்டா சொல்லுவார் அவர். இவர் கையில சமையல் பண்ணாவே சூப்பரா இருக்கும். சமையல் கலையில வித்வான் இவர். சமையல் கலையில பயங்கரமான கில்லாடியா இருப்பார். ரோஹிணில பிறந்துட்டாவே நல்ல ஒரு டேலண்டான குணம் இருக்கும். இவங்க டேலண்டை வெளியில கொண்டாண்டா ஜெயிச்சிருவாங்க லைஃப்ல. ஒரு விஷயத்த மனசுக்குள்ளே வச்சிருவாங்க, வெளில சொல்ல மாட்டாங்க. இதை வெளியில கொண்டாந்துட்டா இவங்க நல்லா ஒரு அனுகூலமா வந்துருவாங்க. தாய் மாதிரி இருந்து தன்னுடைய குடும்பத்தை பார்க்கக்கூடிய குணம் இவங்கள்ட்ட இருக்கும். இவங்களுக்கு எதிர்காலம் எப்படி இருக்கும்? இந்த டைம் சூப்பரா இருக்கும். தொழில லாபத்தை சூப்பரா கொடுப்பாரு. கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பா இருக்கும். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் வாங்குற யோகம் வருது. படிக்கக்கூடிய மாணவ கல்விகள் சூப்பரா இருக்கு. டீச்சிங் லைன்ல நிறைய பேர் இருப்பாங்களே, ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாமே இந்த ரோஹிணி நட்சத்திரம் தான். கல்வி நிறுவன சம்பந்தத்தை நடத்தக்கூடிய நபர்கள் எல்லாமே சூப்பரா இருக்கு. தொழில் உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். குழந்தை பாக்கியம் கண்டிப்பா நிறைவு கிடைச்சிடும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை வாழ போறீங்க. அடுத்து மிருகசீரத்துல பிறந்தவங்க எப்பவுமே தைரிய குணம் இருக்கும். தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. இதுலையுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, தைரிய குணம் இருக்கும். இனிமே எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் ஒரு தைரியம் போராடுங்க, உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வருது. ஏன்னா உங்க நட்சத்திர அதிபதி உச்சமாகறாருங்க. அப்ப எங்கேயா உச்சமாகறாரு? 9ஆம் இடத்துல உச்சமாகி 10ஆம் பாவத்துக்கு போறாரு. 10ல இப்ப தொழில், புகழ், அந்தஸ்து, கௌரவம் தேடி வரும். நிறைய வண்டி, வாகன பிசினஸ் எல்லாம் பண்ணுவீங்க. மண் சம்பந்தப்பட்ட பிசினஸ் பண்ணுவீங்க. நெருப்பு சம்பந்தப்பட்ட பிசினஸ் பண்ணுவீங்க. காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கக்கூடிய நபராக நீங்க தான் இருப்பீங்க. கட்டிடத்துறையில சிறந்து விளக்கூடிய நபராக இருப்பீங்க. இனிமே எல்லாமே பாருங்க, உங்களுக்கு நல்லா டாப்பா கொடுக்குறாரு. இடம், பூமி, வண்டி, வாகனம், பூமி எல்லாமே சிறப்பா அமைய போகுது. வீடு கட்டலாம், வண்டி வாங்கலாம், வாகனம் வாங்கலாம், வெளிநாடு போகலாம், வெளியூர் போகலாம், தொழில் சொந்தமா பண்ணலாம். ஒரு குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். எல்லாமே உங்களுக்கு வெற்றியை கொடுக்குறாரு. குழந்தை பாக்கியம் நிறைய கிடைச்சிரும். இனிமே பாருங்க, நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதை அமையுது மிருகசீரத்துல பிறந்தவங்களுக்கு. வரக்கூடிய மார்ச் மாத பலன் ரிஷபராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.